Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் முதல் இடைப்பருவ தேர்வு அதுக்கான Important Questions பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா மனப்பாடம் எழுதி பாருங்கள். கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இல்லையா, இதில் வந்து இதை நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் இருக்குது. நியர்லி 5 to 6 மார்க்ஸ்னால் அதில். அடுத்தது 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? 1 மார்க்ஸு. அடுத்து மனப்பாட பாடல். இப்போ பாருங்கள், இயல் 1 தமிழ் இன்பம், இதோட மனப்பாட பாடல் தமிழ் மொழி வாழ்த்து இருக்கு இல்லையா, வாழ்க நிரந்தரம், இது கண்டிப்பாக கேட்பாங்க, அதனால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதில் இயல் 1இல் பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குருவினா, தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது, இது 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நியர்லி 10 டிஸ்ட்ரிக்ட் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன் கொஸ்டின் பேப்பர். சிறுவினா பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக, இது நியர்லி 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ குருவினால ரெண்டுமே இம்பார்ட்டண்ட், அதில் வந்து ரிப்பீட்டடாக இதை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிறுவினாவும் 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இயல் 1 தமிழ் மொழி மரபு, இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 7, இது பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஒலி மரபு, இளமை பெயர்கள் இருக்கு இல்லையா, ஏன்னா இதுவும் வந்து மேட்ச்சில் ஒரு கொஸ்டின் பேப்பரில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? இந்த தெரிந்து கொள்வோம் இருக்கு இல்லையா, அதை பக்கம் 7ல் பார்த்தீங்கன்னா குருவினா உலகம் எவற்றால் ஆனது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது, இது வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பக்கம் 8 இயல் 1 தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 12. ஸோ இதில் இருக்கிற 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஓவிய எழுத்து என்றால் என்ன, 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன, அதுவும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன், ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள் புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன, இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டனை எழுதுக. ஸோ இந்த இயல்ல பார்த்தீங்கன்னா இந்த உரைநடையில் 4மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ஒன்லி ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சிறுவினாவும் எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக, இதுவும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துகளில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக, ஒரே ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் எழுத்துகளின் தோற்றம் குறித்து எழுதுக, இது கம்பல்சரி கொஸ்டின், கண்டிப்பாக வரும். இந்த ஃபஸ்ட்டு மிட்டம்லேயும் வரும் பாருங்கள். நீங்கள் எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக, கண்டிப்பாக அதாவது நீங்கள் வந்து இதை மனப்பாடம் பண்ணி எழுதி பாருங்கள், மனப்பாட பாடல் மாதிரி கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நெடுவினா. சிந்தனை வினா, தற்கால தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய பணிகளாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக, இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விரிவானம், இதில் அந்தளவுக்கு கேட்கல.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த 5 மார்க்கில், அதாவது இதில் தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியின் பெருக்கம் இல்லையா, ஓரெழுத்து ஒரு மொழிகள் இடம் பெறுமாறு 5 தொடர்கள் எழுதுக இருக்கு இல்லையா, இதை வந்து கம்பல்சரி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. 4 டிஸ்ட்ரிக்டில் 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி ஒரு மொழிகள் இடம் பெறுமாறு 5 தொடர்கள் எழுதுக. சரியா? அடுத்தது இலக்கணம், பக்கம் 19, எழுத்துகளின் பிறப்பு என்றால் என்ன, 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன, இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ழகர லகர லகர மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக, இது ஒரே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அகர வரிசைப்படுத்துக இருக்கு இல்லையா, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரபு தொடர்கள் இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க, இதை மேத்ஸ்லேயும் கேட்குறாங்க. அதே மாதிரி சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, இது அப்படியே 5 மார்க்ஸ் இதில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கட்டுரை நான் விரும்பும் கவிஞர் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பொருத்தமான பன்மை விகுதிகளை சேர்த்து எழுதுக இருக்கு இல்லையா, இதில் கல் கிழமை இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ இது கம்பல்சரி வருதுன்றதுனால இதை டோட்டலாக நான் படிக்க சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 22, அதே மாதிரி ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. இதில் அணி திங்கள் இந்த மாதிரி 2 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 1 3 5 இது 3 கேட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு 2 கேட்டுட்டு 2 மார்க்ஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கம்பல்சரி நம்ம படிக்க வேண்டியது கலைச்சொல் அறிவோம். இதுதான் இயல் 1 பொறுத்த வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இயல் 2 ஈடில்லா இயற்கை. இயல் 2ல் ஓடை இருக்கு இல்லையா, ஸோ இந்த பாடல் மனப்பாட பாடல் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. 26 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுட்டு குருவினால் ஓடை எவ்வாறு ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார், இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஓடை எழுப்பும் ஒலிக்கு எதனை உவமையாக வாணிதாசன் குறிப்பிடுகிறார், இதுவும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவன யாவை, இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்ட், இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க சிறுவினால. கோணக்காத்து பாட்டு, அதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 29ல் செகண்ட் ஒன், புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது, இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. கொல்லிமலை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினாலையும் ஃபர்ஸ்ட் ஒன் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க பாருங்கள். புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துகள் யாவை, ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட், கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை, ஒரே ஒரு டைம் கேட்டிருக்காங்க. சிந்தனை வினா, இயற்கை சீற்றங்களால் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள், இது சிந்தனை வினால கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இயல் 2 உரைநடை உலகம். இந்த உரைநடை உலகத்தில் பார்த்தீங்கன்னா பக்கம் 33 1 மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் குருவினால ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். உரைநடையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன யாவை? 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நிலத்திற்கும் செவ்விந்தியர்களுக்கும் உள்ள உறவு யாது? அடுத்தது சிறுவினால நீர்நிலைகள் குறித்து சியாட்டல் கூறியுள்ளவற்றை எழுதுக. ரிப்பீட்டடாக 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட், எவையெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்று சியாட்டல் கூறுகிறார்? இது ஒரு 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தாய்மண் மீதான செவ்விந்தியர்களின் பற்று குறித்து சியாட்டல் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் குருவினா ஃபஸ்ட்டு செகண்டு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினாலையும் ஃபஸ்ட்டு செகண்டு கேட்டிருக்காங்க. நெடுவினால அந்த ஒரு கேள்வி வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளியும் சருகுமானும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதையை சுருக்கி எழுதுக. சரிங்களா? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இலக்கணம் வினைமுற்று இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 39 வினைமுற்று என்றால் என்ன, தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? இது ஒரு தடவை தான் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. வியங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை? இது ரிப்பீட்டடாக 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் இடையேயுள்ள வேறுபாடுகள் யாவை? இதுவும் ரிப்பீட்டடாக 5 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ தேர்டும் ஃபோர்த்தும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுமே ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம் பார்த்தீங்கன்னா பக்கம் 40 விடுபட்ட கட்டங்களை நிரப்புக இருக்கு இல்லையா? அதாவது இந்த எண் தமிழ் எண்களை அறிவோம், இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கான எண் தமிழ் எண்ணை வந்து எழுத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்ணமிடப்பட்டுள்ள எண்களுக்குரிய தமிழ் எண்களை எழுதுக. இது மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர் வகைகளில் இதில் கேட்டிருந்தாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இது என்ன தொடர், வினா தொடர் இல்லையா? அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு அது என்ன தொடர்ன்ற மாதிரி கேட்குறாங்க. அதனால் இந்த எடுத்துக்காட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கம் 41 உணர்ச்சி தொடரில் புலி வருகிறது இருக்கு இல்லையா, அதை வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை கண்டறிந்து எழுதுக. ஸோ இதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தொடர்களை மாற்றுக. இதை வந்து ஃபர்ஸ்ட் அதாவது இந்த எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்களே அதையும் கேட்டிருக்காங்க. செகண்ட் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இதில் ஒன்று கேட்டுட்டு 1 மார்க், இல்லைனா ரெண்டு தொடர் கொடுத்துட்டு 2 மார்க்ஸ், அந்த மாதிரி 2 2 மார்க்ஸ், இதில் 2 இதில் 2 இதில் 2ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கடிதம் எழுதுக கம்பல்சரி படிச்சுக்கோங்க. விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 42 இந்த வினைமுற்று இதை பார்த்துக்கோங்க. வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக இருக்கு இல்லையா, இது போனான்னா போ, சென்று அந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நிற்க அதற்கு தகல எண் பொறுப்புகள் இருக்கு இல்லையா, நீர்நிலைகளை தூய்மையாக வைக்க உதவுவேன், இதில் உன் பொறுப்புகள் 5 எழுதுகன்னு கேட்டிருக்காங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கலைச்சொல் அறிவோம், இது கம்பல்சரி கொஸ்டின் இல்லையா. அதுக்கு அடுத்தது திருக்குறள். திருக்குறள் மனப்பாடம் எல்லாத்தையும் படிச்சிருங்க. படிச்சுட்டு இதோட சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குருவினால பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் செகண்டும். சான்றோர்க்கு அழகாவது எது, பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது? ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் திருக்குறள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த படங்களுக்கு பொருத்தமான திருக்குறள்களை எழுதுக. இந்த ரெண்டு படமும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கொடுத்து அதை கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கடிதம் எழுதுக எழுதுறீங்க இல்லையா, அதே மாதிரி நான் விரும்பும் கவிஞர் இந்த கட்டுரை இதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நான் விரும்பும் கவிஞர் இந்த கட்டுரை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக இருக்கு இல்லையா, இதுவும் கம்பல்சரி நீங்கள் எழுதி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அடுத்து பிரித்து எழுதுக, இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸில் வந்துடும். இது ஃபுல்லாகவே தரோவாக இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல் எழுதி பாருங்கள். மனப்பாட பாடல், அடுத்தது மனப்பாடம் பாடல். நெக்ஸ்ட்டு வந்து மொழியை ஆள்வோம்லாம் இருக்கு இல்லையா, புக் பேக் எக்ஸசைஸில் மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் ஃபுல்லாக அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்து கொஸ்டின் ஆன்சருக்கு ரெடி ஆகுங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரிப்பீட்டடாக வந்து அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. Wish you all the best. நல்லா எழுதி பாருங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.